என் இனிய சகாக்களே, இதனோட புது ப்ராஜெக்ட் Kawasaki kb100 RTC rebuild. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் தனி, பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து CHAPTER 7 ENGINE DISMANTLING. அதில் இன்றைக்கி பார்ட் 3ல் இருக்கும் இன்ஜின் அசம்பிளிஸ், LH கேசிங் அப்புறம் RH கேசிங் தான் கலத்த போகிறோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் டூல், மேக்னெட்டோ ஹோல்டர்னு சொல்லுவாங்க. இது ஒரு டைப்பு. இது வந்து நார்மலாக இப்படி வச்சுட்டு டைட் பண்ணுவோம், இது ஹோல்ட் பண்ணிக்கும். இன்னொன்று வந்து ஒய் ஸ்டாப்பர்னு சொல்லுவாங்க. அதில் மேக்னெட்டோவில் ரெண்டு ஹோல் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் லாக் பண்ணிவிட்டு அதை பிடிச்சி அப்படியே மொத்தமாக கலத்துவாங்க. அது ஒய் ஸ்டாப்பர். இந்த ரெண்டு ஸ்பெஷல் டூலில் எது வேணுமா யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த டைம் நமக்கு இந்த மேக்னெட்டோ ஹோல்டர் தான் இருக்குது. இதை ஒன் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. டைட் பண்ண பண்ண அது ஹோல்ட் பண்ணிக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது வண்டியோட RH side, இங்கே வந்து கிராங்க் கிட்ட ஒரு கியர் கொடுத்துருப்பாங்க. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வாஷரை வந்து நம்ம அன்ஃபோல்ட் பண்ணோம். இதுக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு அந்த கார்னரில் அப்படியே அடிச்சிங்கன்னா ஃப்ளாட் ஆயிரும். இது எதுக்குன்னா நட்டு வந்து லூஸ் ஆகி கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அந்த வாஷரையே அப்படியே லாக் பண்ணி விட்ருப்பாங்க. இதை நார்மலாக வச்சு முடித்ததுக்கப்புறமா நம்ம இன்ஜினை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு 19 mm ஸ்பேனர் எடுக்கணும். ஸ்பேனர் இல்லைன்னா இந்த மாதிரி சாக்கெட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சைடு வந்து அப்படியே மேக்னெட்டோவை ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து லூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே ஆப்போசிட் டைரெக்ஷனில் பண்ணணும். இந்த 19 mm நட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாஷரையும் எடுத்துகிட்டு கியர் எடுத்துடலாம் நம்ம ஈஸியாக. கியரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த டைமிங் ஏற்ற மாதிரி கியர் கரெக்டாக உட்கார்றதுக்கு. அதுக்குள்ளே ஒரு கீன்னு சொல்லுவாங்க இதை. இந்த கீ கரெக்டாக அந்த இதில் உட்கார்றதுக்காக கொடுத்துருப்பாங்க. இதை எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாமே எடுத்த மாதிரி கரெக்டாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் மேக்னெட் ஓகே போயிடலாம். மேக்னெட் ஹோல்டர் வச்சு ஆல்ரெடி பிடிச்சிருக்கோம் ஒரு ரெண்டு. இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் 17 mm சாக்கெட்டை வச்சு ரிமூவ் பண்ணுங்கள். இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா உள்ளே வந்து 17 mm நட்டு இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் வாஷர் இன்ஜின் அப்படியே தலை திருப்பினாலும் சரி, இல்லைனா இந்த மாதிரி ஒரு சின்ன ஊக்க வச்சு இதை எடுத்தாலும் ஓகே. ஸ்ப்ரிங் வாஷரை எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மேக்னெட்டோவை எடுக்கணும். இந்த மேக்னெட்டோவை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் டூல் ஒன்று இருக்குது, மேக்னெட்டோ புல்லர். இது வந்து suzuki max 100க்கு நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண சேம் புல்லர் தான். அது இதுக்கு காமன் தான். இதுக்கு வந்து உங்களுக்கு 27 mm ஸ்பேனர் ஒன்று தேவைப்படும். ஏன்னா இது வந்து டைட் பண்ணுறப்போ அவுட்டர் சைடு இருக்கிறத வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷன் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும். ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன் பண்ணால் டைட் ஆகும். ஃபஸ்ட்டு ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ஃபுல் த்ரெட்டும் உள்ளே ஏற்றிருக்கமான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி 27 mm ஸ்பேனரை வச்சு இன்னொரு தடவை டைட் பண்ணுங்கள். அதாவது லூஸ் பண்ணுற டைரெக்ஷன் தான் இதுக்கு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியே இருக்குது தெரியுமா, இந்த லிவரை கிளாக் வைஸ் டைரெக்ஷன் நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா அதை அப்படியே புஷ் பண்ணி இதை வெளியே தள்ளிடும். ஒரு கிராங்க் சவுண்டு கேட்கும். கேட்ட உடனே அது வந்து லூஸ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக எடுக்கணுன்னா இதை டைட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி லைட்டாக அசைச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக மேக்னெட்டோ புல்லராக எடுத்துடலாம். அப்புறம் இந்த புல்லரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற கேசிங்கை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது 27 mm ஸ்பேனரை வச்சு அவுட்டர் கேசிங்கை பிடிச்சிட்டு இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மேக்னெட்டோ புல்லரை லூஸ் பண்ணுறதுக்கு கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் நம்ம லூஸ் பண்ணணும். ஏன்னா ரெண்டுமே இது ஆப்போசிட் டைரெக்ஷனில் மெக்கானிசம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை முடிச்சதுக்கப்புறமா இன்ஜினோட ஆர்ஹெச் சைட் கேசிங், அதாவது இதில் வந்து ஏர் இன்டேக் வெண்ட் ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்க்ரூஸ் வரும். இதில் 5 ஸ்க்ரூஸ் நார்மலாக விசிபிளாக இருக்கும். இன்னொரு ஸ்க்ரூ வந்து அதில் ஒரு ரப்பர் ஓரிங் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே இருக்கும். இதுக்கு வந்து நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவரே போதும். நல்லா என்கேஜ் ஆகிற மாதிரி இருக்கணும் ஸ்க்ரூ ட்ரைவர். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரூ டேமேஜ் ஆகும். அதனால் பார்த்து கலத்துங்க. இல்லைனா பெட்டர் இம்பேக்ட் டூலை வச்சு நீங்கள் கலத்திடலாம். நம்ம முதல் இந்த 5 ஸ்க்ரூவும் கலத்திட்டோம். இந்த சைஸை பற்றி சொல்லணும்னா எல்லாமே காமன் தான். எப்படி நீங்கள் மிஸ்மேட்ச் பண்ணி போட்டாலும் சேமாக தான் இருக்கும். இந்த ஓரிங் எடுத்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இதுக்குள்ளே ஒரு சின்ன பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது என்ன பண்ணணும்னா ஏரை கம்ப்ரஸ் பண்ணி அப்படியே அனுப்புது.
ஐயோ, ரெண்டு கலத்தினேன், வரமாட்டேங்குது.
அது ஒரு சின்ன மெக்கானிசம். ஏன்னா இந்த கார்பரேட்டர் வந்து இந்த இன்ஜினுக்குள்ளே வர மாதிரி தான் இந்த bike கை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்க்ரூஸ் நான் சொன்ன மாதிரி எல்லாமே காமன் தான். அதனால் ஒரே ஹைட், இதை நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். இது முடிச்சதுக்கப்புறமா இந்த சின்ன சுத்தியலோட எண்டை வச்சு எல்லா பக்கமும் லைட்டாக தட்டினீங்கன்னா இந்த இது கேசிங் அப்படியே வந்துடும். இதில் ஒரு சின்ன ஓரிங் கொடுத்துருப்பாங்க அவுட்டரில். அப்புறம் நடுவில் ஆயில் சீல், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெண்ட்டெல்லாம் வரும். அதுக்கப்புறம் இதில் ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஏரை கம்ப்ரஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி, அதாவது ரீடு வால்வோட மெக்கானிசம் மாதிரி எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, அந்த கியரில் கரெக்டாக எங்கேஜ் ஆகிற மாதிரி. ஒரு இது மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும், கியர் பக்கம் பெருசாக கொடுத்துருக்காங்க கட்டு. இதை எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த சைடு வந்து ஸ்பாக்கெட்டை ரிமூவ் பண்ண மறந்துட்டோம். ஏன்னா இதுக்குள்ளே நிறைய ஒரு ஸ்லீவ் காலர்லாம் இருக்குது, அதுலேயும் ஓரிங்ஸ் வரும், அது விழுந்துடாமல் இருக்கணும். அதுக்காக தான் நான் மெயினாக கலத்தாமல் விட்டுருந்தேன். அட்லீஸ்ட் லூஸ் பண்ணியாவது விட்டுருக்கலாம். ஏன்னா இது கியர் எங்கேஜாக இருக்கும்போது இதை கலத்துறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இப்போனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதுலேயும் ஒரு லாக் வாஷர் கொடுத்துருப்பாங்க, அதை அன்ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. அப்புறம் சேம் 19 mm ஸ்பேனரை வச்சு தான் இதையும் கலத்தணும். இன்கேஸ் கியர் சுற்றுச்சுன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சுட்டு லைட்டாக இப்படி தட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். ஒரு சில கேசஸில் எதுவும் பண்ண முடியாது. அந்த டைமில் நீங்கள் வேணால் ஒய் ஸ்டாப்பர் டூல் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி இதை கலத்தலாம். இதை எடுத்ததுக்கப்புறமா உள்ளே வந்து ஒரு சின்ன காலர்லாம் ஸ்பேசர் இருக்கும். இந்த ஸ்பேசருக்குள்ளே ஒரு ஓரிங் வரும். இந்த ஓரிங் தான் மெயினு. இந்த ஓரிங் ஏதாவது போச்சு ஏதாவது ஆச்சுன்னா இன்ஜின்லேருந்து ஆயில் ப்ளீடிங் வரலாம், அப்புறம் ஆயில் சொட்டிகிட்டே இருக்கும், அப்புறம் ஆயில் லீக்கேஜ் வரலாம்.
இது முடித்ததுக்கப்புறமா நாங்கள் மேக்னட்டோ காயிலுக்கு வந்தோம். காயிலில் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் டூலை வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். ஆனால் ஸ்க்ரூ ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதனால் எங்களால் கலத்தவே முடியல. சரின்னு சொல்லிட்டு கேஸ் வெல்டிங் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா பார்ட் அலுமினியம் பார்ட்டு ஹீட் பண்ணுறதுக்குள்ளே அப்படியே எல்லாமே உருகிரும். அதனால சரின்னு ஆர்க் வெல்டிங் எடுத்துகிட்டு போனோம். ஆர்க் வெல்டிங்னா இது பக்கத்தில் காயில் வருது, அதை ஏதாவது டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் லேத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். லேத்தில் பார்த்தீங்கன்னா இதில் கவுண்டர் சிங்க் டைப்பில் வருது, அதாவது ஸ்க்ரூ அது ட்ரில் பண்ணுறப்போ ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நாங்கள் இந்த பஞ்ச் பண்ணி வெட்டெரும்பு ஒன்று இருக்கும்ல, அதை வாங்கி நானே கார்னரில் சும்மா அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி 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 எடுத்தேன். ரெண்டுமே டேமேஜ் ஆகி தான் வந்துச்சு. அப்புறம் இதை அப்படியே எடுத்து முடித்ததுக்கப்புறமா ஒரு வழியாக ரெண்டு ஸ்க்ரூவுமே எடுத்துட்டோம். இதான் அந்த ஆங்கிள்டாக வருது பார்த்தீங்களா, இந்த கவுண்டர் சிங்க் ஸ்க்ரூ. இதே மாதிரி புதுசு வேறு வாங்கணும். இதில் வந்து கியர் இண்டிகேட்டர் தான். கியர் இண்டிகேட்டர் நம்ம ஆல்ரெடி suzuki ப்ராஜெக்ட்லேயே பார்த்துருப்போம், அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டு ஸ்க்ரூ, அதுலேயுமே சின்ன வாஷர் ஒன்று இருக்குது, ஸ்ப்ரிங் வாஷர்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இதுதான் அந்த டெர்மினல் லைனு, இதுதான் இண்டிகேட்டர் லைனு. இதையும் கலத்தி விட்டுட்டோன்னா மேக்னெட்டோ காயிலை நம்ம மொத்தமாக எடுத்துடலாம். இதை எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இண்டிகேட்டர் லைனை நம்ம கலத்திடலாம். இந்த ஸ்க்ரூவை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டெர்மினல் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த காப்பர் மாதிரி தெரியுதுல, இந்த லைன் வந்து அந்த டெர்மினலுக்குள்ளே படும். அதாவது நியூட்ரல் பண்ணுறப்போ இந்த கியர் வந்து பொசிஷன் கீழே வந்துடும். கீழே வந்து இது கூட என்கேஜ் ஆகி சர்க்கியூட் க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆனோன்னே நியூட்ரல் லைட் எரிய ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கலத்தி காட்டுறேன். இதில் ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலில் இந்த இதை பொசிஷன் பண்ணி லாக் பண்ணியிருப்பாங்க. அப்போ கியர் எப்படி போதோ அதே டைரெக்ஷனில் தான் அது மூவ் ஆகும். இதை முடிச்சதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் மேக்னெட்டோ சைடு இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே கலத்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே இருக்கிற ஸ்க்ரூ கலத்திக்கலாம். ஏன்னா இது எல்லாமே காமன், 5 ஸ்க்ரூஸ் வரும். 5மே same type same length screws, எப்படி வேணால் மாற்றி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற ஸ்க்ரூஸ் 5 ஸ்க்ரூஸையும் கலத்திக்கலாம். கலத்திட்டு இன்ஜினோட அவுட்டர் சைடு இருக்கிற ஸ்க்ரூஸ் அதை கலத்திட்டோன்னா அதுக்கப்புறம் இன்ஜினை ஸ்ப்ளிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை ஒன் பை ஒன் அப்படியே, ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒன்றும் டைட்டாக இல்லை, நார்மலாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் நான் கலத்துறேன். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது தான் நான் நார்மலாகவே கலத்துறேன். இம்பேக்ட் வச்செல்லாம் கலத்த வேண்டிய அவசியமே இல்லை. இது அந்தளவுக்கு லூஸாக இருந்துச்சு. ஆனால் இன்ஜின் கேசிங்கை டைட் பண்ணுறது இதுதான் ஹோல்ட் பண்ணும். இதுக்கு வந்து த்ரெட் லாக் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் டைட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். அப்போ தான் லீக் எதுவும் வராது. இப்போ அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் கலத்த ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறது இன்ஜின் நம்பர் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இன்ஜின் நம்பர் ஆரம்பிக்கிற இடத்துல வர ரைட் சைட் ஸ்க்ரூவை 1ஆக கன்சிடர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து 2 அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ நான் கலத்துற ஸ்க்ரூ வந்து தேர்ட் ஸ்க்ரூ, இதுவும் ஃபோர்த் ஸ்க்ரூவும் தான் சின்ன ஸ்க்ரூ இதில் எனக்கு தெரிஞ்சு. மிச்சம் எல்லாமே பெரிய ஸ்க்ரூவாக தான் இருக்குது. மொத்தம் 8 ஸ்க்ரூ வரும். 6 ஸ்க்ரூ வந்து பெரிய ஸ்க்ரூ, 2 ஸ்க்ரூ வந்து சின்ன ஸ்க்ரூ. அப்படியே ஒவ்வொன்றா வரிசையாக நீங்கள் எப்படி கலத்துறீங்களோ அதே இதில் அப்படியே ஒவ்வொன்றா கலத்திட்டு வாங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ எப்படி வரும், ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் எனக்கு புதுசு, சுசுக்கிக்கெல்லாம் நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, ரெஃபரன்ஸ் இருக்குது. நீங்கள் பேக்கிங் கிட்டு இருந்துச்சுன்னா பேக்கிங் கிட்டை வாங்கிட்டு அதில் நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை அந்த ஸ்க்ரூ மேலே அப்படியே வச்சு அப்படியே கலத்த ஆரம்பிங்க, லைன் பை லைனாக. அப்படி இல்லைனா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இந்த டெக்னிக் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறேன், ஏன்னா பேக்கிங் கிட்டெல்லாம் எதுவுமே வாங்கலை. அதனால் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு இன்ஜின் நம்பர்னு எழுதி வச்சுருக்கேன். இன்ஜின் நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒவ்வொன்றா கலத்த ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே இம்பேக்ட் டூலை வச்சு கலத்த வேண்டியது. ஆனால் இது எல்லாமே லூஸாக தான் இருந்துச்சு. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா பவர் லாஸ் ஆகும், அப்புறம் கம்ப்ரெஷனே இருக்காது. இதை ஃபுல்லாக கலத்தி முடிச்சதுக்கப்புறமா இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறேன். ஸ்க்ரூஸ் எனக்கு வந்து கொஞ்சம் சேமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் சரி இருக்கிற மாதிரி அப்படியே வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து இன்ஜின் நம்பர்னு எழுதிட்டேன். இதுக்கப்புறம் இன்ஜின் நம்பரில் ஃபஸ்ட்டு கலத்தின ஸ்க்ரூவை வந்து first screw right hand side அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒன்று விழுந்துருச்சு. இது ஃபஸ்ட்டு செகண்டு, மிச்சம் இருக்கிறது வந்து 2 சின்ன ஸ்க்ரூஸ், அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாமே பெரிய ஸ்க்ரூஸ். இது அப்படியே ரவுண்டாக ஆரம்பித்து இன்ஜின் நம்பர்லேருந்து ஆரம்பித்த ஸ்க்ரூ இன்ஜின் நம்பர்லேயே எண்ட் ஆகும், லெஃப்ட் சைடு எண்ட் ஆகும். இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கண்டுபிடிக்கிற ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனாலும் வேஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அதுக்காக இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். இது ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்பேசர் ஒன்று இருக்குது, இந்த கிராங்க் சைடு, இதுலேயும் ஒரு ஓரிங் இருக்குது. இதை கலத்தி முடித்ததுக்கப்புறமா இந்த கியரை நம்ம எடுக்கணும். கியர் எடுத்ததுக்கப்புறமா உள்ளே ஒரு சின்ன ஸ்லீவ் மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, ஏன்னா அது கியரை அந்த வழியாக வரதுக்காக. இதை எடுத்துட்டோன்னா நம்ம வந்து கிராங்கை ஈஸியாக கலத்த ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு இன்ஜின் ஸ்பிட்டர் ஸ்பெஷல் டூல் வந்து நம்ம suzuki ப்ராஜெக்டுக்காக ஸ்பெஷலாக டிசைன் பண்ணேன். இதுக்கு வந்து இருக்கிற ஸ்க்ரூலே பெரிய ஸ்க்ரூவை எடுத்து மேக்னட்டோ சைடு இருக்கிற இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஸ்பாக்கெட்டோட நட்டையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வச்சு இந்த எண்டில் நீங்கள் அப்படியே தள்ளினீங்கன்னா அந்த கேசிங் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி லூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டெப் இதுதான். இது ஏன்னா ஸ்பெஷல் டூலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கேப் கிடச்சிருச்சு கொஞ்சம், கீழேயும் சரி மேலேயும் சரி. ஸ்பெஷல் டூல் பார்த்தீங்கன்னா 6000 8000 10,000 வரைக்கும் வருது. அதுதான் ப்ராப்பர் ப்ரொசீஜர். ஆனால் நான் இது வந்து ஜஸ்ட் 100 ரூபாவில் முடிச்சிட்டேன். நான் இது ஃபஸ்ட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி லெப்பத்தகடு இல்லைனா இந்த மாதிரி சின்ன மெல்லிசான கத்தியை அந்த கேப்பில் விடுங்க. விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன ராடு எடுத்துகிட்டு அந்த சைடு அப்படியே அடிங்க. ஒரு பக்கம் பிடிச்சி இந்த சைடு இழுங்க, இன்னொரு பக்கம் சுற்றியில் வச்சு அந்த சைடு அடிங்க. அப்போ அப்படியே நார்மலாக பிச்சு எடுக்கிற மாதிரி இன்ஜின் ஸ்ப்ளிட் ஆகி வரும். இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் மட்டும் பண்ணாமல் இன்ஜினோட இன்னொரு எண்ட்லேயும் பண்ணணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக வரும். மெயினாக என்கேஜ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா கிராங்க் சைடு தான் மெயினாக என்கேஜ் ஆகிருக்கும். ஏன்னா இங்கே தான் கிராங்க் லீக் ஏரியா எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்ஜின் ஆயில் விடுறது வந்து இன்ஜின் ஆயிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது. இன்ஜின் ஆயில் வந்து 2 ஸ்ட்ரோக்கில் எப்போவுமே கம்பஷன் chamber உக்குள்ளே வராது. அதனால் மெயினாக ஸ்ட்ராங்காக இருக்கிறது இதுதான். அதனால் மெயினாக ஃப்ரண்ட்டில் தான் உங்களுக்கு நல்லா என்கேஜ் ஆகிருக்கும். இது இந்த மாதிரி அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கேப் பெருசாகும். அப்புறம் நீங்கள் இன்ஜினை ஈஸியாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த இடத்துல விரலோட தம் ஃபிங்கரை நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் பிடிச்சி அந்த சைடு தள்ளுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே பண்ணிட்டோன்னா இந்த அளவுக்கு ஸ்ப்ளிட் ஆயிரும். இந்த இடத்துல நான் ஸ்பாக்கெட்டோட நட்டை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த நட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி புஷ் பண்ணோன்னா ஈஸியாக மொத்த அசம்பிளியும் ஈஸியாக வந்துடும். ஏன்னா இதில் ஸ்பெஷல் டூல் நம்ம யூஸ் பண்ணோம், அதனால அந்த நட்டை எடுக்க மறந்துட்டேன். இது அப்படியே எடுத்திங்கன்னா இந்த அசம்பிளி மொத்தமாக வந்துடும். இதுக்குள்ளே ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. ஆயில் சீல், அப்புறம் நார்மல் பேக்கிங், பேரிங் அது மட்டும் இருக்குது.
இல்லை, அது இது எதுக்குன்னு தெரியலையே.
அப்புறம் மெயின் கேசிங் எடுக்க ஆரம்பிச்சிடலாம் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு வந்து கிக்கர் லிவர். இதுதான் அந்த கிக்கர் லிவரோட கியர். இது கியர், இந்த மெக்கானிசம் அதுக்குள்ளே இருக்கும். இதுதான் அப்படியே கிக் பண்ணுறப்போ அப்படியே வண்டியை கியரை என்கேஜ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வைக்குது. இது முடித்ததுக்கப்புறமா இதில் ஒரு வாஷர் இருக்குது. அதுக்குள்ளே அடுத்தது ஒரு காப்பர் டைப் வாஷர் இருக்குது. அப்புறம் இது கியர் வித் செலக்டர் இருக்குது. சாரி, இது வந்து நார்மல் கியர், அதுக்கு அடுத்தது தான் கியர் செலக்டர்ஸ் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் இந்த எண்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வரல ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு கியர் எடுத்துகிட்டா இது ரெண்டும் ஒரு அசம்பிளி அப்படியே போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இங்கே ஒரு கியர் செலக்டர் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கியர், அதுக்கப்புறம் உள்ள ஒரு சின்ன காலர் மாதிரி ஒரு புஷ் மாதிரி வந்திருக்கு காப்பராக மெட்டலில். இது அடுத்த கியர், அதுக்கப்புறம் இந்த காலர். இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் இப்படி வரும். இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே அந்த கியரில் அப்படியே செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எதுவும் மிஸ்அலைன் ஆகக்கூடாது. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் அந்த அரேஞ்ச்மெண்ட். அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு அப்புறம் அடுத்த கியர் செலக்டர் ஒன்று இருக்குது, இதையும் எடுத்துருங்க.
இந்த கியரை மட்டும்
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 14 mm ஸ்பேனர் வச்சு இதை லூஸ் பண்ணோம். அதை தான் அந்த கியர் செலக்டர் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு இதை கலத்தி முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது வந்து ஆலங்கி 8ஆம் நம்பர் ஆலங்கியை வச்சு இந்த கியர் செலக்டரோட இதை கலத்தணும். இதில் ஒரு சின்ன பால் வந்துருந்துச்சு. இது வந்து மெயினாக கிளச்சுக்குள்ளே வரக்கூடிய பால்னு நினைக்கிறேன். இந்த ஹெக்ஸ் கீயை கலத்திக்கோங்க. இது கலத்துறப்ப பார்த்தீங்கன்னா இது ரொட்டேட் ஆகும். அதனால் அந்த எண்டில் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு லாக் பண்ணிவிட்டு கலத்த ஆரம்பிங்க. இதை கலத்துறப்பவுமே உள்ள சின்ன சின்ன ஸ்டட்டு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டட்டெல்லாம் கீழே விழ ஆரம்பிக்கும். அது மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையுமே பார்த்து கலெக்ட் பண்ணி வைங்க. இதை எடுத்தால் தான் அந்த சைடு வந்து நார்மலாக உங்களுக்கு கியர்ஸ் எல்லாமே வரும். இது எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்து மறுபடியும் பொசிஷன் பண்ணி வச்சுக்கோங்க, எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி. இது எடுத்தோடனே அந்த சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கியர் செலக்டர் விழுந்துடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்தது கியர் செலக்டர், அப்புறம் இந்த இன்னொரு ஒரு கியர், இதிலே ஒரு செலக்டர் இருக்குது. அப்புறம் இந்த கியரை மொத்தமாக எடுத்துடலாம். இன்னொன்று வந்து கியர் அது கூடயே பேரிங் கூட எங்கேஜ் ஆகிருக்கும். அது நம்ம பேரிங் மாற்றுறப்போ மாற்றணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா மெயினாக கிராங்கில் ஒரு பேரிங் இருக்குது, அதை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த 19 mm நட்டை எடுத்து போட்டுட்டு அப்படியே அடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இல்லைனா நீங்கள் உட்டன் மேலட்டை வச்சு அடிக்கணும். ஏன்னா த்ரெட்டை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் லேத் ஒர்க் பண்ணி மறுபடியும் ரீத்ரெட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கிராங்க் மொத்தமாக வந்துடும். கிராங்கில் ஒரு பேரிங் இருக்குது, அது நம்ம களத்தில். அப்புறம் இதுக்குள்ளே ஒரு பிளேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணால் தான் பேரிங் நம்ம கலத்த முடியும். இதுக்கு இம்பேக்ட் டூல் தான் வேணும். நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு கலத்த முடியாது. இது ப்ராப்பராக டைட் பண்ணி சீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து 4 ஸ்க்ரூஸ் வரும். இதில் வர ஸ்க்ரூஸ் தான் கவுண்டர் சிங்க் ஸ்க்ரூஸ். நம்ம மேக்னெட்டோ காயிலில் 2 ஸ்க்ரூ கலத்தணும்லாம் அடிச்சு அதுக்கு சேம் டைப் ஸ்க்ரூ தான். இதே ஸ்க்ரூ அதுக்கு பக்காவாக சூட் ஆகும். அதனால் இதே மாதிரி ஸ்க்ரூஸ் தான் ரெண்டெண்ணம் வாங்கி அதை ஃபிட் பண்ணோம். இந்த bike குக்கு ஆக்சுவலாக ஸ்க்ரூ கிட் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இது வரைக்குமே கிடைக்கல. இதை ஃபுல்லாக எடுத்துட்டோன்னா இந்த பிளேட்டை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பேரிங்கை ரிமூவ் பண்ணி ஈஸியாக எடுத்துடலாம்.
இது ஃபுல்லாக டீசல் வாஷ் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு பேரிங் ஸ்டாப்பர் இருக்கும் இந்த கியர் அரேஞ்ச்மெண்ட்ஸுக்குள்ளே. இந்த பேரிங் ஸ்டாப்பருக்கு வந்து இம்பேக்ட் ஸ்க்ரூ இல்லை நார்மல் ஸ்க்ரூ வச்சு கலத்துனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம பேரிங் எந்த சைடு அடித்தோன்னா அந்த சைடு வழியாக ஈஸியாக வந்துடும் பேரிங். இது ஒரு எண்டு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடும் ஒரு பேரிங் ஸ்டாப்பர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ஒன்று வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு லூஸ் பண்ணும், இன்னொன்று வந்து 10 mm ஸ்பேனர் வச்சு லூஸ் பண்ணும். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கலத்தி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று லைட்டாக லூஸ் பண்ணால் போதும். அப்புறம் அதை திருக்கி அப்படியே ஒரு ரெண்டு தள்ளி வைங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் இருக்கும், நார்மலாக ரிமூவ் பண்ணிக்கலாம், எதுவும் மிஸ் ஆகாது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டு இந்த மாதிரி எதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே சர்க்குலர் மோஷனில் அப்படியே கார்னரில் அப்படியே அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பேரிங் ஈஸியாக வந்துடும். இது நார்மலாக ஈஸியாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. இது ஒன்று அடிக்கும் போதே இன்னொரு பேரிங்குமே கீழே விழுந்துருச்சு, அந்தளவுக்கு தான் லூஸாக இருந்துச்சு. அப்புறம் மெயின் வந்து இந்த கியர் கூட என்கேஜ் ஆகியிருந்தால் இந்த பேரிங், இது வந்து இந்த ஸ்டாப்பரை தள்ளி வச்சுட்டு இந்த சைடு அடிக்கணும். இது நார்மலாக சுற்றியில் வச்சு அடித்தோடனே இதுவுமே சிம்பிளாக வந்துருச்சு. இந்த கேசிங், அதாவது ஆர்ஹெச் சைடு கேசிங்கை பொறுத்த வரைக்கும் 3 பேரிங், இந்த 3 பேரிங்கும் முடிஞ்சிருச்சு. இந்த பர்டிகுலர் பேரிங் மட்டும் கியர் கூட என்கேஜ் பண்ணியிருப்பாங்க. சேம் தான் suzuki யில் கிளச் கூட என்கேஜ் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்ஹெச்சில் ஒரு ஸ்டட் வருது. இந்த ஸ்டட் போல்டு வச்சு நம்ம இந்த பேரிங்கையும் கலத்திக்கலாம். அப்புறம் ஆயில் சீலு, ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த மாதிரி ஆயில் சீல் எல்லாமே எடுத்துக்கோங்க. அது வந்து கியர் லிவரோடது, இது வந்து கிராங்கோடது, இன்னொன்று வந்து ஸ்பாக்கெட்டோடது. இந்த மூணும் வந்து எல்ஹெச் சைட் கேசிங்கில் வரும். இதுதான் ஸ்பாக்கெட்டோட ஆயில் சீல். ஆக்சுவலாக கீழே ஃப்ளாட்டாக இருக்கும், அதனால் ஏதாவது ஒரு ஹைட்டாக ஏதாவது ஒன்று பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்க ஆரம்பிங்க, அப்போ தான் ஈஸியாக வரும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட மிச்சம் இருக்கிறது வந்து கிராங்கோட பேரிங் மட்டும்தான். அது வந்து நம்ம கனெக்டிங் ராட் ஒர்க்குக்காக கொடுப்போம், அப்போவே மாற்றிக்கலாம் அப்படின்னு விட்ருக்கோம். இதே போல் வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம்.